ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ரெண்டாவது மாதம் 12ஆம் தேதி 2025, 12/2/2025. சத்குரு அகத்திய மகரிஷிகள் வழங்கிய ஆயில்ய நட்சத்திர தின அருளுரை. ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. ஈசனின் அடிதொழுதே அகத்தீசன் உரைக்கின்றேன். அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்களே, எழிலாய் பூத்திருக்கும் இப்பூமியில் உயிர்கள் யாவும் தழைத்து வாழ்கின்றன. இறைவனின் பெரும் கருணையின் மூலம் ஆற்றல்களும் பொழியப்படுகின்றன. இருப்பினும் மகிழ்வுறுவோர் எவரும் இல்லை இக்கலியினிலே. குறைகள் என்பது விஸ்வரூபம் ஏற்கின்றது. எதனை அடைந்தாலும் மீண்டும் மாற்று பொருளினையோ அன்றி மாற்று நிலையினையோ மனமானது நாடிடவே முற்படுகின்றது. நன்மைகள் யாவுமே மனமுவந்து ஏற்கப்படுவது இல்லை. காரணம் யாது? ஒரு நிலை கொள்ளாத மனமே காரணம் என்று அறிக. ஒரு பொருளுக்காகவும் பதவிக்காகவும் பெரும் பாடுதனை ஏற்கும் மனிதர்கள் அதனை ஈட்டியதால் உருவாகும் மகிழ்வினை ஏற்பதில்லை. ஏனெனில் ஈட்டிய பொருளில் மனம் லயிப்பதில்லை, மாறாக மாற்று பொருளினை நாடியே பயணிக்கின்றனர். ஆசைகள் தீவிரம் அடைவதினால் மனித மனம் ஒடுங்க மறுக்கின்றது. புவியின் ஈர்ப்பு விசையும் துரிதம் அடைகின்றது. காலத்தின் எல்லையை கடக்க வேண்டிய மனிதர்கள் ஆழமாய் கால சூழலில் சிக்குகின்றனர். எனினும் பலரும் பொருள் உணர்ந்து சத்தியத்தினை ஏற்றுவிடவும் முயல்கின்றனர். அன்பு சீடர்கள் அனைவரும் யாம் உரைப்பதனை உள்ளேற்கக் கடவது. காலம் கடப்பதற்கு முன்னர் காலத்தினை கடந்துவிட அனைவரும் முற்படுங்கள். கால பைரவரின் கருணையினால் அருளப்பட்டுள்ள காலம் என்பது பொன்னான காலமாகும். இறை சக்திகள் பெருகியுள்ள காலமாகும். கலி எல்லையில் ஓர் உத்தமமான கால அங்கமும் ஆகும். இறைவனின் அருளினை நாடியே பெற முற்படுவோர் யாவரும் மேல்நிலைதனை எய்திடுவர். மார்க்கங்கள் பலவும் அருளப்படுகின்றன. எனினும் ஆழ்ந்த சத்தியத்தினை தெளிவுற உணர தவறுகின்றனர் மானுடர்கள். சுய முயற்சி என்பது மிகவும் அவசியமாகும்.
அகப்பயணம் மேற்கொண்டு ஆழ்ந்த மோன நிலையினை ஏற்று பயின்றால் மாத்திரமே உய்வுற இயலும். இப்பூமியில் இருந்தும் பிறவி சுழற்சியில் இருந்தும் விடுபடல் வேண்டும் எனில் மூலம் உணர வேண்டும். புவியீர்ப்பு விசையெனும் ஆழமான ஈர்ப்பு விசையினை விடுத்து பழகுதல் நலன் பயக்கும். தனித்து அமர்ந்து ஐம்புலன்களையும் ஒடுக்கி செயல்புரிந்தால் மாத்திரமே பிறவி கடக்க இயலும். எமது ஒளிபாலத்தினில் இணைந்தவர்கள் யாவருமே முக்தி பெறுவர். எனினும் இப்பிறவிதனிலே முக்தியினை எய்திடலாம், அன்றி ஓரிரு பிறவிகளும் உருவாகலாம். பூரண முக்தி வேண்டுமெனில் பூரண விழிப்புணர்வும் அவசியமாகும். தீர்க்கமாய் தியானித்து எண்ணங்களின் ஆழமதனை கண்ணுறுவது நலன் பயக்கும். தீர்க்கமாய் தியானித்து எண்ணங்களின் ஆழமதனை கண்ணுறுவது நலன் பயக்கும். எந்த வகை எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் உதிக்கின்றது என்பதனை உணர்ந்து அவற்றின் மீது கொண்ட பற்றுகளை துறந்தே செயல்புரியக் கடவது. இறைவனின் இயக்கத்தினால் அனைத்து நிலைகளுமே பூரணமாய் நிலை கொண்டுள்ளன. அனைத்து ஆன்மாக்களும் விடுதலை அடையும் வரை இறைவன் அருளினை பொழிந்த வண்ணமே செயல்புரிவார். எனினும் இப்புவியின் மாற்று நிலை இயக்கங்களை ஏற்காது விண்ணேறுவது நன்மை பயக்கும். அனைவரும் அமைதியினை ஏற்றிடுங்கள். புற இயக்கங்களை குன்றச் செய்திடுங்கள். உள்ளும் புறமும் உருவாகும் மன ஓட்டத்தினை கண்ணுற்று தீர்க்கமாய் அகமார்க்கத்தினில் செலுத்திட கற்றறியுங்கள். கலியுகத்தின் எல்லையில் பெரும் குழப்பங்களும் போராட்டங்களும் புறத்தினில் நிறைந்திருக்கும். அனைவருமே தலைவர்களாக முயன்றிருப்பர். தொண்டர்களின் நிலை ஏற்கவும் மறுத்திருப்பர். அனைவரும் ஞானியராய் மலர்ந்திட முயன்றிருப்பர். அனைவரும் அனைத்தும் அறிந்து கொண்டதாய் எண்ணியே செயல்படுவர். பணிவு நிலை அற்றுப்போகும். அதன் மூலம் விஷ ஜந்துக்கள் பெருகும். இப்பூமியில் மனிதர்கள் மீண்டும் மிருக நிலையினையும் ஏற்பர். இறைவனின் நிலையினையும் ஏற்கவும் மறுப்பர். தெய்வங்கள் கணிக்கும் கால நிலைகளும் மாற்றமடையும். அகமார்க்கத்தில் அனைவருக்கும் சத்தியங்கள் குறித்த போராட்டங்கள் உருவாகும். ஏன் பிறந்தோம், எதனை அடைய போராடுகின்றோம் என்ற சிந்தனையை துறந்து விலங்கினங்களை போன்று வாழ்ந்திடவும் முற்படுவர். அதன் பொருட்டே யாம் அனைவருக்கும் விழிப்புணர்வுதனை நல்கிவிட முனைகின்றோம். தெய்வ சக்திகள் யாவும் அணுவின் ஒளி சக்தியாய் இப்பூமியினை நிறைந்துள்ளது. ஏற்புடைய தன்மையினை மனிதர்களே உருவாக்கிடல் வேண்டும். ஆழ்ந்த அமைதியும் ஐம்புலன்களின் ஒடுக்கமும் இறை சக்தியினை பூரணமாய் உணர்த்திடும். இறை சக்தியான அணுக்களின் மையக் கருப்பொருட்கள் வெளிப்படுத்தும் ஒளி சக்தி ஒன்றே விடுதலையினையும் ஈட்டித்தரும். எனில் அன்பு ஆன்மாக்கள் ஆழ்ந்த அமைதியினை ஏற்று இறை அருளினை பெற்று உன்னத நிலைகளை பெற்றிடவே முயன்றிடல் வேண்டும். தனித்த முறையில் உள் உணர்வுகளின் மூலம் உணரப்படுவதே பூரண சத்தியம் என்றே உணர்ந்திடுங்கள். அனைவரும் உணர்த்திடவே யாம் பூரண ஆசிகளை பொழிகின்றோம். ஐயா அவர்கள் 2025 2வது மாதம் 12ஆம் தேதி அன்று ஆயில்ய நட்சத்திர அருளுரைகளாக இந்த வகையான செய்திகளை குறிப்பிடுகிறார். காலம் கடப்பதற்கு முன்னர் காலத்தினை கடந்துவிட அனைவரும் முற்படுங்கள். காலபைரவரின் கருணையினால் அருளப்பட்டுள்ள காலம் என்பது பொன்னான காலமாகும். இது அடுத்த ஒரு வருகின்ற 2025 சித்ரா பௌர்ணமி வரலும் ஒரு பொன்னான காலகட்டம் சொல்லிட்டு ஒரு 6-7 மாதத்திற்கு கொடுத்துருக்காங்க. இந்த காலகட்டத்தை ஒரு காலபைரவருடைய பொன்னான காலம் என்று அகஸ்திய மகரிஷிகளும் சொல்லுகின்றார். அதுக்கப்புறமா தான் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ உள்ளது. ஸோ இன்னும் வெப்பத்தின் கடுமையானது கூடும். ஏன்னா அதீதமான வெப்பம் ஏற ஏற உள் மூளையிலே அதீதமான காந்த ஆற்றல் உள்ள சேகரமாகும். அதன் மூலம் பெரும் நிகழ்வுகள் மூளையிலே நிகழும். அதை யாரெல்லாம் தாங்கிக் கொள்வார்கள் தெரியல. அதனால் முடிந்த அளவு நான்வெஜ்ஜை சாப்பிடாத பார்த்துங்க. எல்லாருமே வெஜிடேரியனுக்கு மாறி ஆகணும். இந்த காலகட்டம் வந்து விட்டது. இது சத்திய யுகம் மலர துவங்கி விட்டது. அதனால் விழிப்புணர்வோடு இதை எல்லாத்தையும் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செய்திகள்லாம் அன்பாலயத்தின் மூலமாக வெளியிடுகிறார்கள். அன்பாலயத்தில் 12 உயர் தெய்வங்கள் பல்வேறு அருள் ஆசிகளாக நமக்கு செய்திகளாக வழங்குகின்றார்கள். அகஸ்திய மகரிஷிகள் இப்பொழுது 8வது 8 சுழற்சி ஆனது நடந்து கொண்டுள்ளது. ஆத்ம காயத்ரி மந்திரம் உரைப்பதற்கு இது சிவலிங்கம் ஒன்றினை பூஜை செய்ய வேண்டும். ஆத்ம காயத்ரி வாங்கி இதற்கு அகஸ்திய மகரிஷிகள் உறுதுணையாக இருப்பார்கள். யாரெல்லாம் விருப்பமுடையவர்களோ அவர்கள் anbalayam.com என்ற இணையதளத்தில் சென்று முன்பதிவு செய்து தங்களது பூஜையினை தொடரலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே பார்க்கலாம்.